பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. நீதிக்கு இறப்பு என்பதில்லை. For righteousness is immortal. சாலமனின் ஞானம் அதிகாரம் ஒன்று வசனம் பதினைந்து. நீதியை அழிக்க முடியாது, ஏனென்றால் நீதியை பாதுகாக்கின்றவர் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து. குடும்ப உறவுகளிலும் நீதி இருக்கின்றது என்பதை மறந்துவிடக்கூடாது. கணவன் மனைவி உறவிலும் நீதி இருக்கின்றது. அந்த நீதி தூய கற்பு நெறியில் வாழும் பொழுது வெளிப்படும். பெற்றோர்கள் பிள்ளைகள் உறவிலும் நீதி இருக்கின்றது. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை வளர்ப்பதிலும், பிள்ளைகள் தங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடப்பதிலும், முதிர் வயதில் பெற்றோர்களை மதித்து மரியாதையாக நடப்பதிலும் நீதி இருக்கின்றது. இவ்வாறு மருமகள், மருமகன், மாமனார், மாமியார் உறவிலும் நீதி இருக்கின்றது. இவ்வாறு எந்த உறவிலும் நீதியோடு நேர்மையோடு நடக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் நடத்தையை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து கண்ணோக்குகின்றார். அதனால் நீதியோடு நடந்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் நீதியை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து கண்ணோக்குகின்றார். அதனால் நீதிக்கு இறப்பென்பதில்லை. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதயத் தலைவனே, அருள்வாய் அருள்வாய் யாம் ஏங்கி தேடுகின்ற அமைதி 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 எங்கும் என்றும் அமைதி. அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதயத் தலைவனே, நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி அமைதி. தியாக சிகரத்தில் நிலைப்பவர் பெறுவது அமைதி அமைதி. நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி அமைதி. தியாக சிகரத்தில் நிலைப்பவர் பெறுவது அமைதி அமைதி. அன்பு மொழியை விதைத்திடுவோர் அருளின் பயிரை அறுத்திடுவார். அன்பு மொழியை விதைத்திடுவோர் அருளின் பயிரை அறுத்திடுவார். அமைதி அமைதி எங்கும் என்றும் அமைதி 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 எங்கும் என்றும் அமைதி. அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதய தலைவனே. உறவை தேடிய உரிமைகள் காத்தால் அமைதி அமைதி. உயிரை மடித்தால் உண்மையில் நிலைத்தால் அமைதி அமைதி. உறவை தேடிய உரிமைகள் காத்தால் அமைதி அமைதி. உயிரை மறித்தால் உண்மையில் நிலைத்தால் அமைதி அமைதி. ஓங்கும் வன்முறை ஒழித்திடுவோம், வீங்கும் ஆயுதம் கலைத்திடுவோம். ஓங்கும் வன்முறை ஒழித்திடுவோம், வீங்கும் ஆயுதம் கலைத்திடுவோம். அமைதி அமைதி எங்கும் என்றும் அமைதி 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 எங்கும் என்றும் அமைதி. அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதய தலைவனே. அருள்வாய் அருள்வாய் யாம் ஏங்கி தேடுகின்ற அமைதி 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 எங்கும் என்றும் அமைதி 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 எங்கும் என்றும் அமைதி. அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதய தலைவனே.